Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, நல்ல வெயிலுக்கு ஏற்ற மாரி வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தொட்டுக்க வந்து அவியல் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் லெமன் ரசம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அப்பளம் பொரிக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அவியல் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். இது சாதத்துக்கு ஒலை வச்சுருக்கேன், தண்ணி காயட்டோன்னு சொல்லிவிட்டு அவியலுக்கு வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். இது வந்து வெந்தய குழம்புக்கு ஒரு 5 பொருள் வறுத்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. அதுக்கப்புறம் தனியா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் வறுக்கிறதுக்கு. அவியலுக்கு வந்து 9 காய் எடுத்திருக்கேன் மாங்காவோட சேர்த்து. ஃபஸ்ட்டு வந்து இந்த பொருளை மொத்தமாக போட்டு வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் பாதி வறுத்தோன்னே தனியாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து அவியலுக்கு வேக வைக்கிற காயெல்லாம் வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய், புடலங்காய், கேரட்டு, வெள்ளை பூசணிக்காய், கொத்தவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த காய் வந்து முக்கால்வாசி வெந்த பிறகு மாங்காவை சேர்த்துக்கலாம். இதுக்கு பாருங்கள், சின்ன சொம்பில் முக்கால் சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். காய் பாட்டுக்கு வேகட்டும். நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வேகட்டும். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
மூடி வச்சிடலாமா? இப்போ பாருங்கள், நல்லா மணம் வருது. அரிசி வந்து பாதி வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா. இந்த வறுக்கிறது வந்து 2 டைம் குழம்பு வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைக்க முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி. இன்னொரு டைம் கூட குழம்பு வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். சீரகமும் வெந்தயமும் ரொம்ப வறுத்துட்டா கசப்பு வரும் குழம்பு. அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க, கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதம் வறுத்தா போதும். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்க மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், அவியலுக்கு நம்ம காய் வேக வச்சோம்ல, அதை அப்படியே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம். அது இல்லாமல் இது நீர் காயெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கனால கம்மியாகவே வச்சுக்கோங்க. நடுவில் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சோன்னே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் 2 கட்டி பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்காங்க. நான் ஒரு 3 கை சேர்த்துக்கிறேன். நான் முழுசாகவே சேர்த்துக்க போகிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெந்தயத்து கூட அந்த பவுட்ரு பண்ணி நம்ம சேர்க்கும் போது இப்போ இருக்க ஹீட்டுக்கு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. பச்சையாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் முட்டி வலிக்கு, இந்த எலும்பு தேய்மானத்துக்கெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. பழையதுக்கு தயிர் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து வதங்கட்டும்.
சின்ன வெங்காயம் பாருங்கள், அப்படியே லைட்டாக தோல் உறிஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் தக்காளி 2 நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில் அந்த சின்ன வெங்காயம் வதங்க வதங்க அவ்வளோ மணமாக இருக்குது. சின்ன வெங்காயம் இந்த பூச்சி கடிச்சதுக்கெல்லாம் காலையில் சாப்பிட்டா நல்லது. ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எங்கள் அம்மா வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு 5 5 பல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சு தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு கால் வலி இதெல்லாம் இருக்கும். சரின்ட்டு சாப்பிட்டுட்டே வருவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம். இப்போ வந்து நம்ம வந்து அவியலுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன மூடியாக அரை மூடி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய். இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்க. காய் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுதா, வெந்துட்டுருக்கோம். முக்கால் பதம் வெந்துருச்சா? இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நான் இவ்வளோ சேர்க்க போகிறேன். ஒரு அரை மாங்காய்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இது கூடயே அரைச்சி வச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ இதை ஊற்றிக்கலாம். இப்போ மாங்காய் போட்டோன்னே நல்லா மணம் வந்துருச்சு. தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் சூப்பராக இருக்கும். வெந்தய குழம்புக்கு இந்த காயை செஞ்சு நம்ம பக்கத்தில் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவியலுக்கு புளி ரசம் வச்சா கூட சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா மாங்காய் மட்டும்தான் நம்மளுக்கு வேகணும். அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்படியே ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. லைட்டாக நம்மளுக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3/4 கிண்ணம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியாக எப்பயுமே கலக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்க தான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இது போல் குழம்பெல்லாம் வந்து நம்ம வந்து மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வருது. காய் பாருங்கள், சரியான பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் தாளிக்கிறதா இருந்தால் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் வந்து அப்படியே தேங்காய் எண்ணெயை அப்படியே ஊற்றிக்க போகிறேன். அப்போ தான் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரு. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பயப்பட தேவையில்ல, கொஞ்சம் அதிகமாகவே கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து நல்லா பச்சை கருவேப்பிலை அப்படியே சின்ன சின்னதாக பிச்சி போடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். காய் ஆறாமல் சேர்த்திங்கன்னா திரிஞ்சிடும். அதுக்காக தான் அப்படியே கொஞ்சம் இந்தமாரி ட்ரையாக இருந்தால் தான் நம்ம அள்ளி வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அவியல். எங்கள் அம்மா ரசத்துக்கு கூட வச்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெந்தய குழம்பு கூட வச்சு சாப்பிட போகிறேன், சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறின மாரி மூடி வச்சுக்கோங்க. குழம்பு கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சு வருது. கொஞ்சம் அப்படியே திக்காக வருதா? இப்போ இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கடுகு, அரிசி, தனியா, சீரகம், வெந்தயம். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இது இன்னொரு நாளைக்கு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். தனியாலாம் நம்ம வறுத்து போட்டிருக்கனால.
இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆற ஆற வந்து கண்டிப்பாக திக்காகும். ஏன்னா அரிசி நம்ம போட்டிருக்கோம் வறுத்து. குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு, புளிப்பு, காரம் ரெண்டு மூணுமே பேலன்ஸாக சூப்பராக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கேப் விட்டு மூடுங்க. நம்மளோட குழம்ப பார்க்கலாமா? சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இருங்க, கிட்டத்தில் வச்சு காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்ப ஊற்றி அவியலையும் வச்சு 2 அப்பளத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அமிர்தம் மாரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவியல் வந்து நல்லா ஆறிடுச்சு. தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மாங்காவும் புளிச்சு இதுவும் புளிப்பாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதுக்கு தான். அவ்வளோதான், நம்ம அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் போட்ட தயிர் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேவா? இப்போ வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அவியல் ரொம்ப பிடிக்கும். சும்மாவே நான் கிண்ணத்தில் போட்டு சாப்பிடுவேன். நிறைய காய் வந்து நான் வந்து ரொம்ப எடுத்துக்கிறது இந்த சொரக்காய், சவுச்சோ, முள்ளங்கி இந்தமாரி காயெல்லாம் வந்து கூட்டோ இந்தமாரி அவியலோ செஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து சாதத்தை கம்மி பண்ணிவிட்டு இந்த காயை வச்சு நல்லாவே சாப்பிட்டுப்பேன். பசி எடுத்தாலும் கிணத்துல போட்டு சாப்பிட்டுப்பேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சுக்கலாம். அப்பளம் பொரிச்சிட்டு முருங்கைக்கீரை வந்து வேர்க்கடலை போட்டு செய்ய போகிறோம். ஏன்னா வெந்தய குழம்பு செஞ்சுருக்கோம்ல, அதுக்கு கீரை தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்பளத்தை பொரிச்சுக்கலாம். அப்பளம் இருந்தால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அவியல் இருக்குது, இருந்தாலும் அப்பளம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் டெய்லியுமே அப்பளம் பொரிக்கணும். இப்போ தான் நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறி அப்படி ஓடுது. இல்லைன்னா கடுக்கு முடுக்குன்னு அப்பளம் கண்டிப்பாக மிச்சராச்சும் இருக்கணும் எங்கள் வீட்டுக்காருக்கு. இப்போ பரவாயில்ல, காயெல்லாம் சாப்பிட்றாங்க.
டெய்லியுமே அப்பளம் வறுக்கணும். அது இல்லாமல் இந்த நாக்கு அப்பளம், சீரக அப்பளம் ரொம்ப பிடிக்கும். என்ன காய் செய், இந்த அப்பளத்தை வறுத்து வச்சிடணும். முட்டை கூட கேட்க மாட்டாங்க, அப்பளம் தான் கேட்பாங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீரை பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட்டாக தான் இருக்குது, சிம்மில் வச்சுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். உடனே காஞ்ச மிளகா கிள்ளி போட்ட உடனே நம்ம கையை வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. தெரியாமல் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு கட்டி பூண்டு சின்னதாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். நான் நல்லா வேர்க்கடலையை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் வேர்க்கடலை இருக்கும். நம்ம கீரை வந்து வேக வச்சுட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 80% பொடி பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், கீரை நல்லா ஆஞ்சிட்டு நான் கழுவி ஒரு 4-5 தடவை கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது. இப்போ என்னமோ நல்லா கிடைக்கிது முருங்கைக்கீரை. டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். முன்னமெல்லாம் சல்லுன்னு இருக்கும். முருங்கைக்கீரை வந்து இப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ முருங்கைக்கீரை நல்லா கிடைக்கிறனால அந்த பொடி பண்ணி வச்சுக்கிறவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நானும் அப்படி தான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஒரு 5-6 கட்டு வாங்கி முருங்கைக்கீரையை நல்லா உணர்த்திட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் திறந்துடுவாங்க. பெரியவனுக்கு கூட கொஞ்சம் லேட்டாக திறப்பாங்க, சின்னவனுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே திறந்துடுவாங்க. அதனால் பொடியெல்லாம் டைம் இருக்கும்போது வெள்ளாரக்கீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, புளி சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு எல்லா பொடியும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் டைமில் சாதத்தை வடிச்சிட்டு ஒரு தாளி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு தொட்டுக்க கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து கொஞ்சமாக சாதம் வச்சு சாப்பிட்டுப்பாங்க.
நான் சாப்பாடு கட்டி கொடுக்கும் போதே சொல்லிடுவேன், மதியம் வந்து சாப்பிட்டாதான் கிளறுன சாதம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன்ட்டு. அதனால் ஒரு ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு சின்ன பிள்ளை கேட்குற சாதம், ஒரு நாளைக்கு பெரிய பிள்ளை கேட்குற சாதம். ஏன்னா கிளறுன சாதத்துலலாம் சத்து கிடையாது. குழம்பு சாதம், அந்த கீரை, அப்புறம் வந்து பொரியல், இந்தமாரி வச்சு தான் சாப்பிட்ணும். வளர்கிற பசங்களில் வேணான்னு தான் சொல்லுவாங்க. நம்ம செல்லம் பட்டுன்னு சொல்லி தான் சாப்பிட வைக்கணும். இப்போ வந்து இந்த கீரை இப்போ ஒரு 5 நிமிஷத்துலலாம் வெந்துடுது. அதனால் ஒரு 5 நிமிஷம் இந்தமாரி ஹோல்ஸ் இருக்கிற மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க, வேகட்டும். நாவும் இல்லாமல் லெமன் ரசம் வச்சுட்டேன். இப்போ வந்து கீரையை பார்த்துக்கலாம். கீரை வெந்துட்டுருக்கோம். கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சாதான் அப்படியே ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு பதமாக இருக்கும் கீரை. அதனால தான் நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தான் தண்ணி தெளித்தேன். ஏன்னா நான் கழுவி வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. இல்லைன்னா கீரை கழுவுன தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதுவே சரியாக போயிடும். இப்போ வந்து வேர்க்கடலையை சேர்த்துக்கலாமா? இப்போ வேர்க்கடலை போட்டோன்னே அப்படியே இழுத்துக்கும். நான் கொஞ்சம் ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். வறுத்துட்டு பொடி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும். இப்போ கீரை ரசமும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சூப்பராக நம்மளுக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் வேர்க்கடலை போட்டு முருங்கைக்கீரை செஞ்சால். பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாமா? 9 காய் போட்டு அவியல் பண்ணியிருக்கோம், வெந்தய குழம்பு வச்சுருக்கோம், லெமன் ரசம் வச்சுருக்கோம், அப்பளம் பொரிச்சிருக்கோம், சாதம் வடிச்சிருக்கோம், வேர்க்கடலை போட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கோம், ஒரு துண்டு மாம்பழம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.